இந்த பாட்டு தங்கப்பதுமை பாட்டு என்னன்னு கேட்டேன்னா, இதுவும் ஒரு பெரிய பாட்டு, கல்யாண சுந்தரம் தான் எழுதினார். அந்த ஆ இது வரலன்னா ஞாபகத்தில் இருக்கிறத வச்சு பாடிவிடுறேன். வாய் திறந்து சொல்லாமான்னு பி லீலா பாடினான். இது ரெண்டரை நாள் ரெக்கார்டிங் ஆச்சு. ஏன்னா பெரிய பாட்டு. வாய் திறந்து சொல்லம்மா உன் மகளின் கதையை கேளம்மா, துன்பம் வரை கடந்து போன பின்பு மௌனமா, இங்கு முறை கடந்த நீயும் பெண்கள் தெய்வமா, வாய் திறந்து சொல்லம்மா சரி சத பகா சாரி. சொரம் கூட ஏன் இருக்காம அதில் பட்டுக்கோட்டையினுடைய அந்த வேகத்தை பாருங்க. மதுரை திருநகர மதுர சிகரத்தொடு குரலும் உயர மறைகற்றவர் பதற பொறி சிதறிய நாவெங்கே, மகரக் கொடியும் கொற்றவர் மணிபன் முடியும் கட்டொடு மண்ணில் வீழ பொங்கிய மனமெங்கே மனமெங்கே தனிரி தரி தனினி பா மனமெங்கே நிற்கும். உடனே ஒரு இன்டர்லூடு, ஒரு பேத்தாஸ் இன்டர்லூடு விஸ்வநாதன் வச்சிருக்கார். கண்ணில் உதிரும் மலரெடுத்து கற்பு நாரில் சரம் தொடுத்து அன்னையே உன் காலடியில் சாற்றினேன், இங்கு ஆலயத்தில் அன்பு விளக்கேற்றினேன், உன்னை என்றும் என்றும் முத்தம் போற்றினேன், இன்று ஒளி இழந்த கணவரோடு நிற்கிறேன், ஒளி இழந்த கணவரோடு நிற்கிறேன். பாட்டு முடியும். உடனே ஒரு இன்டர்லூடு, ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று வரும். அப்போ கோபம் வந்துடும் கேரக்டர் பத்மினிக்கு, அதான் கண்ணகிக்கு. செம்பும் கல்லும் தெய்வம் என்று நம்புவோர்கள் பித்ததென்று சித்தர்கள் உரைத்த மொழி பொய்தானோ, சிற்பிகள் செதுக்கி வைத்த சித்திர சிலைகளுக்குள் தேவி வந்திருப்பதும் பொய்தானோ, மனை தனி தனிச்சிலம்பெடுத்து ஊர் தழற்படச் சினந்தெரித்த சக்தி உண்டென படைத்த கர்வமோ, மனை சுகம் கெடுத்து கண்மணிச்சுடர் தன்னை பறித்து வாட வைத்த நீ வளர்த்த தர்மமா, அம்மா அம்மா.
பறித்த கண்ணை பதித்து விட்டேன் பத்தினியே நீ எந்தன் கணவன் கண்ணை எடுத்த கையால் கொடுத்து விடு, ஏழைக்கு வாழ்வு கொடு. இதய கோயில் அடுத்தவளே
அந்த வார்த்தைகளுடைய வேகம் அறுபது வருஷத்துக்கு அப்புறம் கூட ஞாபகம் இருக்கு. அது தமிழில்
அருள்மணியே.
அறங்காத்த தமிழ் மகளே அம்மா உன்மேல் ஆணையிட்டு கேட்கின்றேன், அன்பிருந்தால் பண்பிருந்தால் கண் கொடம்மா. ஏழைக்கு உன் அருள் எட்டாத சிகரமோ இன்னமும் கண்கள் குருடோ இரு செவியும் மந்தமோ நான் அழுத குரல் கொஞ்சமோ இதயமும் கல்லானதோ இரக்கம் பிறக்கவில்லையோ. வாய் திறந்து சொல்லம்மா, வாய் திறந்து சொல்லம்மா, உன் மகளின் கதையை கேளம்மா. துன்பம் வரை கடந்து போன பின்பு மௌனமா, நீதி முறை கடந்த நீயும் பெண்கள் தெய்வமா. வாய் திறந்து சொல்லம்மா, உன் மகளின் கதையை கேளம்மா. துன்பம் வரை கடந்து போன பின்பு மௌனமா, நீதி முறை கடந்த நீயும் பெண்கள் தெய்வமா. வாய் திறந்து சொல்லம்மா. மதுரை திருநகர மதுரை சிகரத்தோடு குரலும் உயர மறை கற்றவர் பதற பொறி சிதறிய நாவெங்கே. மதுரை திருநகர மதுரை சிகரத்தோடு குரலும் உயர மறை கற்றவர் பதற பொறி சிதறிய நாவெங்கே. மகர கொடியும் கொற்றவன் மணி பொன் முடியும் கட்டொடு மண்ணில் வீழ பொங்கிய மனமெங்கே. மகர கொடியும் கொற்றவன் மணி பொன் முடியும் கட்டொடு மண்ணில் வீழ பொங்கிய மனமெங்கே. மனமெங்கே, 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 மனமெங்கே.
கண்ணில் உதிரும் மலரெடுத்து கற்பு நாரி சரம் தொடுத்து அன்னையே உன் காலடியில் சாற்றினே. கண்ணில் உதிரும் மலரெடுத்து கற்பு நாரி சரம் தொடுத்து அன்னையே உன் காலடியில் சாற்றினே. தினமாலயத்தில் அன்பு விளக்கேற்றினே. உன்னை நம்பி நம்பி என்று போற்றினேன், இன்று ஒளியிழந்த கணவரோடு நிற்கிறேன். உன்னை நம்பி நம்பி என்று போற்றினேன், இன்று ஒளியிழந்த கணவரோடு நிற்கிறேன். ஒளியிழந்த கணவரோடு நிற்கிறேன். ஒளியிழந்த கணவரோடு நிற்கிறேன். செம்பும் கல்லும் தெய்வம் என்று நம்புவார்கள் பித்தர் என்று சித்தர்கள் உரைத்த மொழிமைதானோ? சிற்பிகள் செதுக்கி வைத்த சித்திர சிலைகளுக்குள் தேவி வந்திருப்பதுவும் பொய்தானோ? தனிச்சிலம்பெடுத்து ஊர்தழப்பட சினந்தெரித்த சக்தி உண்டென படைத்த கர்வமோ? மனை சுகம் கெடுத்து கண்மணி சுடர் தன்னை பறித்து வாழ வைத்த நீ வளர்த்த தர்மமோ?